வாகை வாகை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யுலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பாலினமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வானுயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரங்கள் இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே, மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே, விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே, இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே.
தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம்.
நல்வாக்கும் உடனே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே, நல்வாக்கும் உடனே.
அடுத்தபடியாக நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் ஆனந்த் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வடசென்னை அண்ணன் கட்பீஸ் அவர்களே மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் அப்புனு அவர்களே, சகோதரர் KV தாமு அவர்களே, சகோதரர் பாலமுருகன் அவர்களே, சிவா அவர்களே, திலீப் குமார் அவர்களே, பழனி அவர்களே, ML பிரபு அவர்களே, மணிகண்டன் அவர்களே மற்றும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் தளபதி சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ECR Saravanan அவர்களே, மணிகண்டன் அவர்களே, RK மணி அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக வெற்றி கழகம் சார்பாக தலைவர் அவர்களின் பிறந்த நாள் விழா அடுத்த மாதம் ஜூன் 22ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. கடந்த 30 வருடங்களாக ஒரு மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு கட்சியாக எது இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் என்பதை தலை நிமிர்ந்து நாங்கள் சொல்லுவோம். ஏனென்றால் ஒருவருடைய பிறந்த நாளை, தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை ஒரு நாள் கொண்டாடுவாங்க, 5 நாள் கொண்டாடுவாங்க, 6 நாள் கொண்டாடுவாங்க. எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருடைய பிறந்த நாளை மட்டும் 365 நாளும் கொண்டாடப்படுகிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். ஏன்னா தினந்தோறும் மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து மக்களோட மக்களாக இருந்து செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் கூடுமானவரை எங்களுடைய நிர்வாகிகளுடைய தகுதிக்கு ஏற்ப செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம்.
இன்று துறைமுகம் சார்பாக திரு ராஜேஷ் அவர்களும் முகேஷ் அவர்களும் லோகநாதன், விநாயகமூர்த்தி, சிராஜுதீன், அருண், ஜெயக்குமார், வேலு, விமல் மற்றும் துறைமுக தொகுதி மகளிர் அணி சார்பாக இன்று 14 பேருக்கு ஆட்டோ வழங்கப்பட இருக்கிறது. அந்த 14 பேருக்கும் தலா 35,000 வீதம் முன்பணமாக கட்டி இன்னைக்கு ஆட்டோ கொடுக்க போறோம். தினந்தோறும் அவங்களுடைய சொந்த உழைப்பில் 325 ரூபா ஒரு நாளைக்கு அவங்க வந்து அதை டியூ கட்டிப்பாங்க. ஏன் இப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ராமகிருஷ்ணன் சொன்னது போல பல வருடங்களாக ஆட்டோ வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். இன்று ஆனந்தன், மணிமேகலை, தேவி, வம்சிகுமார், தங்கபாண்டியன், கௌரி, சீனிவாசன், மேகலா, சேது மாதவன், நிர்மலா தேவி, திவாகர், ராஜா, கோகுலகிருஷ்ணன், பிரதீஸ்வரன் இவங்களுக்கு 14 பேருக்கும் இன்னைக்கு ஆட்டோ வழங்கப்பட இருக்கிறது. அதற்கு ராஜேஷ் அவர்கள் முன்னிருந்து இதையெல்லாம் ஏற்பாடு செய்தார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் நான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவருக்கு நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கல. எங்களுடையதுன்றதுல நம்மளுடைய கட்சி, எங்க ராஜேஷ் இருக்கிற கட்சி எல்லாம் உண்மையாக இருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பல ஆண்டுகளாக விலையில்லா விருதகம், தளபதி விலையில்லா விருதகம் தினந்தோறும் ஒரு 150 பேர்கிட்ட காலை உணவு வழங்கி கொடுக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தளபதி குருதியகம், தளபதி விழியகம், தளபதி பயிலகம், தளபதி சட்ட ஆலோசனை மையம், தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். எங்கள் தலைவர் அவர்கள் எங்களை எப்படி வழி நடத்த வேண்டும் என்று நல்ல முறையில அவர் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி எல்லா நல்ல விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். அதன் அடிப்படையில் இந்த ஆட்டோ தொழிலாளர்களுக்கு 14 ஆட்டோ வழங்கப்பட இருக்கிறது. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.